அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஸ்மாவுல் ஹுஸ்னாவினுடைய அழகிய சிறப்புகள் நம்ம பார்த்துட்ருக்கோம். அதன் தொடர்ச்சியாக அல் குத்தூஸ் பொருள் பரிசுத்தமானவன். எல்லா குறைகளை விட்டும் அல்லாஹு தாலா நீங்கிய பரிசுத்தவனாக இருக்கிறான். இன்னும் எல்லா சிறப்புகளுக்கும் அவனே தகுதி வாய்ந்தவனாக இருக்கிறான். இந்த இஸ்ம தினம்தோறும் அதிகமாக ஓது வருவதின் காரணமாக ஷைத்தானுடைய அசுத்தத்தை விட்டும் இன்னும் அவனுடைய ஊசலாட்டத்தை விட்டும் நீங்கியவர்களாக அந்த மனிதர் ஆயிடுவார். இன்னும் இதனை 1000 தடவை ஒரு மனிதர் ஓதுனாங்க அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் அவர் நாடிய ஒரு காரியம் குறைவில்லாமல் அவர் எப்படி நாடியிருந்தாரோ அதை விட சிறப்பானதாக அல்லாஹு தாலா அவருக்கு அதை செய்து கொடுப்பான். இந்த இரண்டு விசேஷமான சிறப்புகள் இருக்குது. இப்போ பாருங்கள், ஜின்னுடைய தொல்லை, பேய் பிடிச்சிருக்கு அந்த மாதிரி இருக்கிறவங்க, அந்த பயம் இருக்கிறவங்க அவங்கெல்லாம் அதிக அதிகமாக இந்த திக்கரை ஓதிக்கலாம். இன்னும் இதை அதிகமாக ஓதுறதின் காரணமாக என்ன ஆகுது? ஷைத்தான் அந்த மனிதர்கள்கிட்ட நெருங்குவது கிடையாது. அப்போ ஷைத்தான் அந்த மனிதர்கிட்ட நெருங்குறது இல்லை அப்படின்னு சொல்லும்போது அவரினுடைய காரியங்கள் எல்லாமே சீராக நடக்கும், அமைதியாக நடக்கும், அவருக்கு எந்த ஒரு அதிகமான தொந்தரவுகளும் இருக்காது. ஏன்னா ஷைத்தான் தான் என்ன பண்ணுவான், நம்மளுடைய மனசில் வந்து வஸ்வசா போடுவான், நம்மளுடைய காரியங்களை கெடுப்பான், நம்மளை நல்வழியில் போக விட மாட்டான். இப்போ ஷைத்தான் நம்மளை கெடுக்கலைன்னு சொல்லும்போது அல்ஹம்துலில்லாஹ் நம்மளுடைய மனசு ஆட்டோமேட்டிக்காக நல்லமல்களின் பக்கமாக நகர ஆரம்பிக்கும். அப்போ நமக்கு நல் விஷயங்கள் கைகூடி வரும். நாம் நினைக்கக்கூடிய காரியங்களும் நமக்கு என்ன நடக்கும், சீக்கிரமாகவே அல்லாஹு தாலா அதை அமல் செஞ்சு வைப்பான் இன்ஷா அல்லாஹ். அல் குத்தூஸ் என்ற பரிசுத்தமான பேரை ஓதுவதின் காரணமாக இந்த அழகான சிறப்புகள் இருக்குது. எந்த இஸ்ம நமக்கு தேவையோ அந்த இஸ்மை நம்ம ஓதி அதன் மூலம் பயன்பெறக்கூடிய தௌஃபிக்கை அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் வழங்குவானாக. இதை கேட்டோமோ இதை சொன்னோமோ அதன்படி அதிக அதிகமாக அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் வழங்குவானாக. இன்னும் மன தூய்மையுடன் அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தாலா வழங்குவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.